வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றிகள், சாதனைகள், பிறருக்கு உதவும் வள்ளல் குணம், அவர் வாழ்வில் நடந்த சுவையான சம்பவங்கள் என்று நாம் எழுதி கொண்டே போகலாம். அந்த சரித்திர நாயகனின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து ஆரம்பித்து திரைத்துறையில் அவர் செய்த சாதனை, பெற்ற வெற்றிகள் என சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு விஷயங்கள் அவரது வாழ்க்கையில் சுவைபட நடந்தேறி இருக்கின்றன. அவற்றினை பல புத்தகங்களாக வெளியிட்டாலும் அதை தாண்டியும் முடிவில்லாமல் போய்கொண்டேதான் இருக்கும். எதை விடுப்பது, எதை சேர்ப்பது என்று குழம்பும் அளவிற்கு அவரது வாழ்வில் ஏராளமான சம்பவங்கள் நிறைந்திருக்கின்றன. எம்ஜிஆரின் புத்தகங்களை எத்தனையோ ரசிகர்களும் வாசகர்களும் படித்து ரசித்திருப்பார்கள். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது வாழ்க்கை வரலாறு, அவரது சாதனைகள் என்று அதிக பக்கங்கள் கொண்ட புத்தகங்களும் விற்பனைக்கு வந்துள்ளன. இதனை மக்கள் திலகத்தின் ரசிகர்களும் வாசகர்களும் பலமுறை படித்து தங்கள் மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மக்கள் திலகத்தின் வாழ்க்கையில் நடந்த பல்வேறு சுவையான சம்பவங்கள் குறித்த புத்தகங்கள் இன்றும் புதிது புதிதாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. திரைத்துறையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் செய்த மாபெரும் சாதனையை பாராட்டி பல்வேறு பெருமக்கள் அவருக்கு பட்டத்தை வழங்கி மகிழ்ந்திருக்கிறார்கள். மக்கள் திலகம் என்கின்ற பட்டத்தை கல்கண்டு ஆசிரியர் அமரர் தமிழ்வாணன் அவர்கள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இதேபோன்று ஒரு விழா மேடையில் கே ஏ கிருஷ்ணசாமி அவர்கள் புரட்சி தலைவர் என்கின்ற பட்டத்தை வழங்கி எம்ஜிஆரை கௌரவப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருச்சியில் நடைபெற்ற ஒரு விழாவில் கலைஞர் கருணாநிதி பேசும்போது புரட்சி நடிகர் என்கின்ற பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதேபோன்று மக்கள் திலகத்தின் இதய தெய்வமான பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவருக்கு இதயக்கனி என்கின்ற பட்டத்தை வழங்கி மேலும் கௌரவப்படுத்தினார். திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் மக்கள் திலகத்திற்கு பொன்மனச்செம்மல் என்கின்ற பட்டத்தை வழங்கி தமது அன்பை வெளிப்படுத்தினார். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு பல்வேறு பட்டங்கள் இருந்தாலும் ரசிகர்கள் அவரை வாத்தியாரே என்றுதான் மிகவும் அன்போடு அழைத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். இதேபோன்று புரட்சி நடிகர் எம்ஜிஆரும் ரசிகர்கள் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆர் அவர்கள் முழுக்க முழுக்க ரசிகர்களை நம்பியே திரைப்படங்களிலும் நடித்து வந்தார். அரசியலிலும் தீவிரமாக இறங்கினார். ரசிகர்கள் தந்த பேர் ஆதரவால் திரைத்துறையிலும் அரசியல் துறையிலும் மாபெரும் வெற்றி பெற்று இமாலய சாதனை படைத்தார் என்று சொன்னால் அது மிக இல்லை. பொன்மனச்செம்மல் அவர்கள் பெற்ற வெற்றிகளை இன்றளவும் நாம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இதேபோன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு குண்டடிப்பட்டு அவரது குரல் மாறியிருந்த நிலையிலும் ரசிகர்களை முழுமையாக நம்பி சொந்த குரலிலேயே பேசினார். மக்கள் திலகத்தின் அந்த குரலும் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போனதால் மக்கள் திலகத்தின் தொடர் வெற்றி படங்களே வெளியானது. மக்கள் திலகம் குண்டடிப்பட்டு பின்னர் சிகிச்சை பெற்றதை அடுத்து வீடு திரும்பினார். அப்போது அவருக்கு முன்பை விட மிகவும் இளமையான தோற்றம் கிடைத்தது. இதன் காரணமாகவே மக்கள் திலகம் எம்ஜிஆர் கலைச்செல்வி ஜெயலலிதாவின் ஜோடி மிகவும் கச்சிதமாகவே அமைந்தது. இதனைத் தொடர்ந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி ஜோடிகளுக்கு எப்படி ரசிகர்கள் வரவேற்பு அளித்தார்களோ அதே போன்று மக்கள் திலகம் கலைச்செல்வி ஜெயலலிதா ஜோடிக்கும் நல்ல வரவேற்பு அளித்தார்கள். இதனால் இவர்களது ஜோடி படங்கள் நல்ல வசூல் மழையை பொழிந்து வெற்றி வாகை சூடியது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்த குடியிருந்த கோயில் திரைப்படத்திலிருந்து ஒரு சுவாரஸ்யமான தகவலை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஜெமினி ஸ்டுடியோ அதிபர் எஸ் எஸ் வாசன் தான் தயாரிக்கும் ஜெமினி நிறுவன படங்களை மட்டுமே ஜெமினி ஸ்டுடியோவில் படப்பிடிப்பு நடத்தி வந்தார். பெரும்பாலும் வெளிப்புற படப்பிடிப்புக்கு அவர் ஒருபோதும் அனுமதி வழங்கியது கிடையாது. இந்த முறையை அப்படியே மாற்றி அமைத்தவர் நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அதுவரை வெளிப்படத்திற்கு அனுமதி வழங்காத எஸ் எஸ் வாசன் முதல் முறையாக மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க குடியிருந்த கோயில் படத்தின் படப்பிடிப்பை ஜெமினி ஸ்டுடியோவில் நடத்த அனுமதி வழங்கினார் எஸ் எஸ் வாசன். இந்த செய்தி அந்நாளைய சினிமா பத்திரிகைகளில் ஒரு சுவையான செய்தியாகவே வெளிவந்தது. குடியிருந்த கோயில் படப்பிடிப்பு நாள்தோறும் ஜெமினி ஸ்டுடியோவில் நடைபெற்று கொண்டிருந்த போது மக்கள் திலகத்தை காண ஏராளமான ரசிகர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். இதனை கண்ட எஸ் எஸ் வாசன் எம்ஜிஆருக்கு இவ்வளவு மக்கள் செல்வாக்கா என்று வியந்து போனார். இதனையடுத்து எஸ் எஸ் வாசனுக்கும் மக்கள் திலகத்திற்கும் நல்ல புரிதல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மக்கள் திலகத்தின் நூறாவது படத்தை தயாரிக்க பல்வேறு திரைப்பட முன்னணி நிறுவனங்கள் போட்டி போட்டு கொண்டிருந்த நிலையில் தமது நூறாவது படமான ஒளிவிளக்கு திரைப்படத்தை ஜெமினி பிலிம்ஸ் நிறுவனத்திற்கே நடித்து கொடுத்தார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இந்த திரைப்படம் அந்த நிறுவனத்திற்கு நல்ல வசூலை தேடி தந்தது.
நீதான் ஒரு மிருகம் இந்த மதுவில்.
ஒளிவிளக்கு திரைப்படம் தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலம் வெளிநாடுகளிலும் நூறு நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் மழை பொழிந்தது. இதன் இடையே ஒளிவிளக்கு திரைப்படத்தின் வெற்றி விழாவை சென்னையில் ரசிகர்கள் அனைவரும் ஒன்று கூடி மிகவும் கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். அப்போது மக்கள் திலகம் ஜெயப்பூரில் நடைபெற்ற அடிமை பெண் படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருந்தார். ஒளிவிளக்கு திரைப்படத்தின் வெற்றி விழாவை உங்களது ரசிகர்கள் சென்னையில் பிரம்மாண்டமாக கொண்டாடுகிறார்கள் என்று சோ எம்ஜிஆரிடம் கூறியபோது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததோடு இந்த நேரத்தில் நான் சென்னையில் இல்லையே என்று கூறியிருக்கிறார். அதுவரை ஜெமினி பட நிறுவனம் கருப்பு வெள்ளையில்தான் திரைப்படங்களை தயாரித்து வந்தது. முதல் முறையாக மக்கள் திலகத்தை வைத்தே வண்ணப்படத்தை தயாரித்து ஒரு சாதனை படைத்தது. தமது கதைகளில் என்னென்ன மாற்றங்கள் செய்தால் ரசிகர்களுக்கு பிடிக்கும் என்பதையும் தெரிந்து வைத்திருந்தார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளியான
பூல் ஆர் பாத்தர் என்கின்ற இந்தி படத்தில் தர்மேந்திராவும் மீனா குமாரியும் தனது நடிப்பை மிகவும் அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார்கள்.
இதே படம் ஒளிவிளக்கு என்ற பெயரில் தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது.
இந்தியில் மீனா குமாரி விதவை கேரக்டரை மிகவும் அருமையாக செய்திருப்பார். அவரது நடிப்பு மிகவும் பாராட்டத்தக்கது. இதே கேரக்டரை தமிழில் சவுகார் ஜானகி நேர்த்தியுடன் செய்திருப்பார். தனது முகபாவனை மிகவும் அருமை என்று ரசிகர்கள் கூறினார்கள். இந்த படத்தில் சவுகார் ஜானகியும் மீரா குமாரியும் இந்தி படத்திலும் சரி தமிழ் படத்திலும் சரி போட்டி போட்டுக்கொண்டு தனது நடிப்பை வெளிப்படுத்தினார்கள். தர்மேந்திராவும் தனது பங்கிற்கு நேர்த்தியான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இதன் இறுதியில் விதவையாக வரும் மீரா குமாரியை தர்மேந்திரா கரம் பிடிப்பதாக கதை முடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் தமிழில் விதவையாக வரும் சவுகார் ஜானகியை திருமணம் செய்தால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் இந்த படத்தில் ஜெயலலிதாவின் கேரக்டரை எம்ஜிஆர் சேர்த்துள்ளார். இவர்களது காதல் காட்சியும் மிகவும் பிரமாதம்.
கதைகளில் என்னென்ன மாற்றங்கள் செய்தால் ரசிகர்களுக்கு பிடிக்கும் என்பதை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மிகவும் அழகாக புரிந்து வைத்திருக்கிறார். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.